கடற்கரையில் குளிக்க சென்ற இந்திய தம்பதியினருக்கு நேர்ந்த சோகம். யாழில் பெண்ணொருவரை அச்சுறுத்தி பணம் பறித்த போலீசார். கொத்துரொட்டி உள்ளிட்ட உணவுப் பொதிகளின் விலைகள் குறைப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரு வர்த்தகர்கள் கைது. இலங்கையில் கால் பதிக்கும் ஆஸ்திரேலிய நிறுவனம். கனடா ஆசையால் யாழ்ப்பாண இளைஞன் செய்த செயல் கட்டுநாயக்கவில் அதிரடி கைது. தொடரும் சீரற்ற காலநிலை ரணில் பிறப்பித்த உத்தரவு. காப்போத உயர்தர பரீட்சை குறித்த முக்கிய அறிவிப்பு. கிரிந்த கடற்கரையில் குளித்த இந்திய தம்பதிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடற்கரையில் பலத்த அலைகளால் இழுத்து செல்லப்பட்ட நிலையில் நீரில் மூழ்கிய இருவரும் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் இந்திய பிரஜைகளான 35 வயதுடைய ஆண் மற்றும் 33 வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்கள் திருமணமான தம்பதிகள் எனவும் அவர்களது குடும்பத்தினருடன் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தெபரவெவ வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கிரிந்த போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் பொன்னாலை மேற்கில் குழாய் கிணறு வெட்டிய பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றினை அச்சுறுத்தி போலீசார் பணம் பெற்ற சம்பவம் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிணறு வெட்ட அனுமதி பெற்றுக் கொள்ளவில்லை என கூறி போலீசார் 8000 ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் தற்போது காப்போத உயர்தரத்தில் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவன் பகுதி நேர தொழிலுக்கு சென்று சேகரித்த பணத்தில் குழாய் கிணறு ஒன்றை வெட்டியுள்ளார். குழாய் கிணறு வெட்டி கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டி ஒன்றில் சென்ற போலீசார் அனுமதி பெறாமல் குழாய் கிணறு வெட்டுவதாக தங்களுக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது என கூறியுள்ளனர். அத்தோடு கிணறு வெட்டுவதற்காக வந்தவர்களின் கருவிகளை கொண்டு செல்லப் போவதாக மிரட்டி பணம் தந்தால் எதுவும் செய்யாமல் விட்டு செல்வதாக குறித்த குடும்பத்தினரை அச்சுறுத்தியுள்ளனர். செய்வதறியாது திகைத்து நின்ற மேற்படி குடும்பம் அனுமதி பெற வேண்டும் என்ற விடயம் தமக்கு தெரியாது எனவும் தமது கஷ்ட நிலையையும் போலீசாருக்கு எடுத்துக் கூறினர். அவர்களின் கருத்தை செவிமடுக்காத போலீசார் 8000 ரூபாய் பணத்தை பறித்துக் கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சட்டம் ஒழுங்கை பேண வேண்டிய போலீசார் இவ்வாறு வறுமையில் வாடும் குடும்பத்திடம் பணம் பறித்து சென்ற சம்பவம் சினத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்று இரவு முதல் கொத்துரொட்டி மற்றும் உணவுப் பொதிகள் உள்ளிட்ட சில உணவகங்கள் சார்ந்த பொருட்களின் விலைகள் குறைக்கப்படவுள்ளது. இதனை உணவக உரிமையாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி கொத்துரொட்டி மற்றும் உணவுப் பொதிகளின் விலை 25 ரூபாவினாலும், முட்டை ரொட்டி 10 ரூபாவினாலும், லட்டு 5 ரூபாவினாலும் குறைக்கப்படவுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வரிப்பணத்தை செலுத்தாமல் செல்ல முற்பட்ட 2 வர்த்தகர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். மடிக்கணினிகள், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மதுபானங்களுக்கான வரியை செலுத்தாமல் செல்ல முயற்சி செய்த இருவரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களில் ஒருவர் யா எல உடமித்த பகுதியைச் சேர்ந்த 42 வயதான வர்த்தகரும் மற்றவர் நீர்கொழும்பைச் சேர்ந்த 41 வயதான வர்த்தகரும் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இருவரும் துபாயிலிருந்து 15 மில்லியன் பெறுமதியான பொருட்களை கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் 20 மடிக்கணினிகள், 15 புதிய மடிக்கணினிகள், 15 ஐபோன்கள் மற்றும் 21 மதுபான போத்தல்களை கொண்டு வந்துள்ளனர். இந்நிலையில் அவர்கள் பயன்படுத்திய 20 மடிக்கணினிகளுக்கு மட்டுமே வரி செலுத்தியதாக CID விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஜூன் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த மோசடியில் சுங்க அதிகாரிகள் யாரேனும் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை விசாரித்து நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் தனது எரிபொருள் விநியோக செயற்பாடுகளை முன்னெடுக்கவுள்ளதாக ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனம் தெரிவித்துள்ளது. லங்கா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ஊடாக ஜூலை மாத இறுதி அல்லது ஆகஸ்ட் மாத ஆரம்பத்தில் தமது செயற்பாடுகளை ஆரம்பிக்க உள்ளதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போதுள்ள 150 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் உள்ளடங்கலாக 50க்கும் மேற்பட்ட புதிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்க உள்ளதாகவும் நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் இந்த திட்டத்திற்காக ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனம் சுமார் 300 மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளது. வேறு ஒருவருக்கு சொந்தமான கடவு சீட்டை பயன்படுத்தி செல்லுபடியாகும் விசாவின் மூலம் கனடாவுக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த இளைஞனை குடிவரவு அதிகாரிகள் குழு ஒன்று கைது செய்துள்ளது. யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். விமான அனுமதியை முடித்துவிட்டு குடிவரவு நிலையத்திற்கு வந்து அங்கு பணிபுரியும் குடிவரவு அதிகாரியிடம் கடவு சீட்டை வழங்கியுள்ளார். கடவு சீட்டில் உள்ள புகைப்படத்திற்கும் அவரது புகைப்படத்திற்கும் வித்தியாசம் காணப்பட்டதால் கடவுச்சீட்டை பற்றிய மேலதிக தகவல்களை கண்டறியும் வகையில் குடிவரவு திணைக்களத்தின் கணனி அமைப்பில் கடவுச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் உள்ளிடப்பட்டுள்ளன. இதனையடுத்து இந்த கடவுச்சீட்டை வைத்திருப்பவர் நாட்டை விட்டு வெளியேற திருகோணமலை நீதிமன்றம் தடை விதித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன்பின் இந்த இளைஞனின் சூட்கேஸில் அவரது உண்மையான தேசிய அடையாள அட்டை கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அதன் பின்னர் அவர் குடிவரவு அதிகாரிகளிடம் அனைத்து உண்மைகளையும் வெளிப்படுத்தினார். கனடா சென்ற பின்னர் அனுராதபுரத்தில் உள்ள தரகர் ஒருவர் தனக்கு 1,30,00,000 ரூபாவை தர வேண்டும் என உறுதியளித்து கனடாவில் செல்லுபடியாகும் விசா உள்ள அந்த கடவு சீட்டை கொடுத்ததாக இந்த இளைஞன் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த வீதிகளை உடனடியாக புனரமைப்பதற்கு சுமார் 3 பில்லியன் ரூபாய் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தரவுக்கு அமைய எடுக்கப்பட்டுள்ளதாக கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கருத்து தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் 12 பில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த ஏற்பாடுகளுடன் கிராமப்புற வீதிகள் மற்றும் பாலங்கள் அமைப்பதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரையில் சுமார் 65 வீதமான பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் விடைத்தாள் மீள் பரிசீலனைக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜூன் மாதம் 19ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் பரீட்சைக்கு தோற்றுவோர் பரீட்சைகள் திணைக்களத்தின் இணையதளத்தின் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிந்த கடற்கரையில் குளித்த இந்திய தம்பதிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடற்கரையில் பலத்த அலைகளால் இழுத்து செல்லப்பட்ட நிலையில் நீரில் மூழ்கிய இருவரும் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் இந்திய பிரஜைகளான 35 வயதுடைய ஆண் மற்றும் 33 வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்கள் திருமணமான தம்பதிகள் எனவும் அவர்களது குடும்பத்தினருடன் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தெபரவெவ வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கிரிந்த போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கடற்கரையில் குளிக்க சென்ற இந்திய தம்பதியினருக்கு நேர்ந்த சோகம். யாழில் பெண்ணொருவரை அச்சுறுத்தி பணம் பறித்த போலீசார். கொத்துரொட்டி உள்ளிட்ட உணவுப் பொதிகளின் விலைகள் குறைப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இரு வர்த்தகர்கள் கைது. இலங்கையில் கால் பதிக்கும் ஆஸ்திரேலிய நிறுவனம். கனடா ஆசையால் யாழ்ப்பாண இளைஞன் செய்த செயல் கட்டுநாயக்கவில் அதிரடி கைது. தொடரும் சீரற்ற காலநிலை ரணில் பிறப்பித்த உத்தரவு. காப்போத உயர்தர பரீட்சை குறித்த முக்கிய அறிவிப்பு.